Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். இவனுங்களுக்கு எவ்வளோ குழந்தை பிள்ளைக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி என்ன சொன்னாலும் சரி, ஈவன் கத்தி திட்டி சொன்னாலும் சரி, பிக் பாஸ் ஆகட்டும் சேதுன் ஆகட்டும் என்ன சொன்னாலும் இவனுங்க திருந்த போகிறது கிடையாது. இந்த சீசனை உருப்பட விட மாட்டானுங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னுமே அவனுங்களால ஓப்பன் அப் ஆக முடியல, அந்த குரூப்பிசம் விட்டு வெளியே வர முடியல, ரொம்ப சேஃப் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஓப்பன் நாமினேஷன் கொடுத்துருக்காங்க. எதுக்கு ஓப்பன் நாமினேஷன் வைக்கிறாங்க? இப்போ ஒருத்தர் பற்றி இன்னொருத்தர் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இப்போ கனியை பற்றி சபரி ஒரு விஷயம் சொல்கிறாருன்னு வைங்களேன், அந்த இடத்துல தான் ஓஹோ இவ்வளோ நாள் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு நினச்சேன், பட் நீ என்னை இவ்வளோ நாளாக இதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் என்னை நீ குத்திட்டு இருந்திருக்கியா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் பார்க்குறக்கும் அதுதான் சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லையா? இது ஓப்பனாக ஒருத்தரோட தப்புக்களை உடைக்கும் போது, அவங்க முன்னாடி உடைக்கும் போது இதெல்லாம் ஒரு காரணமாக நம்மளை நாமினேட் பண்ணுறானா, சரிடா நானும் பார்த்துக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி நீயா நானான்ற ஒரு போட்டி வரும், அந்த ஒரு கோபம் வரும், அந்த கேமை விளையாடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்தும் பாரு திவாகர் பாரு திவாகர் இதை மட்டும்தான் அவங்களுக்கு சொல்ல தோணுது. அதுக்கு அவனுங்க கொடுக்குற ரீசன் போன வாரம் அவங்க இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு. சரி, போன வாரம் திவாகர் ரீல்ஸாக பண்ணாரு, பாரு யார் பேச்சும் கேட்கறது இல்லை, பேச விடுறது இல்லை, சூப்பர், அதனால நீங்கள் நாமினேட் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியுது, பாரு திவாகர் ஆல்ரெடி நாமினேஷனில் வந்துட்டாங்க. ஒரு 4 பேர் 2 ஓட்டு வந்தாலே அவங்க நாமினேஷன் வந்துருவாங்க. அப்போது ஒரு 2 பேர் பண்ணுமே, ஒரு 4 பேர் பண்ணதுக்கப்புறமாவது நீங்கள் மற்றவங்க மாற்றுறாங்களான்னு கேட்டால் மாற்றவே மாட்டுறாங்க. மறுபடியும் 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 அதே பேரை சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் தெரியாமல் போய் நாமினேட் பண்ணுறீங்க, உள்ளே போய் கன்ஃபெஷன் ரூமில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, சரி பாருக்கு யாராவது ஓட் போட்டாங்களா இல்லையான்னு. ஆனால் இது உங்களுக்கு அழகான சான்ஸ். இந்த 2 பேர் மட்டும் இந்த வீட்டில் இல்லை, எத்தனையோ பேர் வீட்டில் இருக்காங்க, நாமினேஷனே ஃபேஸ் பண்ணாமல் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்கள நாமினேஷன் கொண்டு வரணும், மக்கள் அவங்களுக்கு என்ன ரிசல்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி அவங்க அழகாக எல்லாருமே கொண்டு வரலாம். அதை விட்டுட்டு அப்பவும் ரொம்ப சேஃப் பிளேவாக பாரு திவாகர் பாரு திவாகர் இதையே தான். ஏன்னா உங்களுக்கு இதை விட்டு அவர் பேரே தெரியாதுன்ற மாதிரி தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் கனி ஆரம்பித்தாங்க, பாரு திவாகர். கேட்டால் பார்வதி யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பாங்க. திவாகர் வந்துட்டு புதுசாக ஒரு விஷயம் பழகிருக்காரு, யாரையும் பேச விடல. அதாவது நிறைய பேர் திவாகர் இதை சொன்னாங்க, திவாகர் யாரையும் பேச விட மாட்டாரு, புதுசாக ஒரு பழக்கம் பழகிருக்கார். அதை சுபிக்ஷாவும் மென்ஷன் பண்ணாங்க, புதுசாக இப்படி ஒரு பழக்கம் பழகிருக்கார். லைக் அவங்க யாரை மெயின் பண்ணுறாங்க அப்படின்னா பார்வதியை தான். ஸோ பாரு கூட சேர்ந்து திவாகர் கெட்டு போறார் அப்படின்ற மாதிரி. சபரியும் வந்து என்ன பண்ணுறாரு, திவாகர் பாரு கேட்டால் வந்து திவாகர் வந்து ப்ரொவோக் பண்ணுறாரு, எங்களை தூண்டி விட்டு அவர் பேச வச்சிட்டு இருக்கார். சரி, ஏன் உனக்கு வேற யாருமே கணக்கு தெரியலையா? அதே திவாகர் கூட வினோத் எந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணார் அப்படின்றது தெரியும். லைக் அவர் பாடுறாரு, அவர் ஏதாவது ஆக்ட் பண்ணி காமிக்கிறாருன்னா பின்னாடி வந்து பேசினாங்க, அது உனக்கு தெரியும். எஃப்ஜே எவ்வளோ கோவப்பட்டிருக்கான்னு தெரியும். ஸோ அதெல்லாம் சொல்லலாமே, டேய் தம்பி நீ எனக்கு என்னதான் தம்பியாக இருந்தாலும் நீ பண்ணது எனக்கு ஒரு சில இடங்களில் தப்பாக தெரியுதா அப்படின்னு சொல்லலாமே. சொல்லலை. அடுத்ததாக வந்து விக்கல்ஸ் விக்ரம், விக்கல்ஸ்க்கும் நல்லா தெரியும், ஆல்ரெடி 2 ஓட்டு வந்துருச்சுன்னா ஆப்வியஸாக இவங்க வந்துட்டாங்க, நாமினேஷனில் வந்துட்டாங்க, மறுபடியும் ஏன்டா அவனுக்கு குத்துறீங்க, செத்த பாம்பே போட்டு எத்தனை நேரம்டா சாகடிப்பீங்கன்ற மாதிரி மறுபடியும் இவரும் திவாகர் பாரு கேட்டால் அன்னெசரியான வேர்ட்ஸ். அந்த திவாகர் வந்து இதை சொல்லிட்டார் இல்லையா, கனி எஃப்ஜே பற்றி பேசினார் இல்லையா, அதை தான் வந்து நம்ம விக்கல்ஸ் மீன் பண்ணுறாரு. ஒரு அன்னெசரியான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கார், நான் அதை சொல்ல விரும்பல. அதே மாதிரி பார்வதி அவங்க சொல்கிறது மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க, பட் இவங்க யார் பேச்சும் கேட்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. சரி, நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, உங்கள் முன்னாடியே தெரியுது இத்தனை பேர் இன்னும் இருக்கானுங்க வெட்டியா, அவனுங்களை கொண்டு வரலாமே, ட்ரை பண்ணலாமே. சரி, உங்களுக்கு இதை சொல்லணும், நான் திவாகர் தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லணும்னா அதை அட்ரஸ் பண்ணிட்டு திவாகர் தப்பு பண்ணியிருக்கார், எனக்கு அவர் மேலே கோபம் இருக்குது, ஆனால் நாமினேஷன் ஃபேஸ் பண்ணாதவங்க போய் ஃபேஸ் பண்ணட்டும். இல்லை அவங்க போன வாரங்கள் அது வினோத் ஆகட்டும், பிரவீன் ஆகட்டும், எஃப்ஜே ஆகட்டும், ரம்யா ஆகட்டும், இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அரோரா, துஷார், ஸோ இவங்களையும் சொல்லி பார்ப்போம், இவங்க நாமினேஷன் வரட்டுமே அப்படின்னு அவங்கள ஓப்பனாக சொல்கிறதுக்கு தைரியம் கிடையாது. சி விக்கல்ஸ் விக்ரம் பயங்கரமான ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. அதாவது அவரை வந்து வெளியே ரொம்ப நல்ல பையன் மாதிரி ப்ரெசென்ட் பண்ணிக்கிறதாகட்டும், ஒரு டாஸ்க்குன்னு வரும்போது அவர் இனிஷியேட்டிவ் எடுத்து அவர் தெரியணும்னு நினைக்கிறதெல்லாம் ஓகே. ஆனால் அதை தாண்டி நம்மளோட அன்பு கேங் கூட ரொம்ப சேரவும் மாட்டுறாரு, அட் the same time அவங்கள பகச்சிக்கவும் மாட்டுறாரு. ஒரு மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு கேம் விளையாடிட்டு இருக்காரு விக்கல். அடுத்ததாக வந்து ரம்யா. ஸோ ரம்யாவுக்கு எப்போதும் போல திவாகர் தான். ஸோ திவாகரை சொல்லிட்டாங்க அவரோட வேர்ட்ஸ் சரியில்லை, லைக் எஃப்ஜே கனியை சொன்னார் இல்லையா, அந்த வேர்ட்ஸ் சரியில்லை அப்படின்றதான். ஆனால் நீங்கள் அவரை எவ்வளோ வார்த்தை பேசியிருக்கீங்க, வாயா போயான்னு பேசுறீங்க. வினோத் பேசியிருக்காரு, நீ மரத்துக்கு சேலை கட்டி விட்டா கூட போய் பாப்ப அப்படின்னு இருக்காரு. அப்போ இதெல்லாம் ரொம்ப நல்ல வேர்ட்ஸா? திவாகர் பேசினா அது உங்க கண்ணுக்கு தப்பா தெரியுது, வினோத் பேசினா தப்பா தெரியல. அதாவது இந்த வீட்டில் தப்பான வார்த்தைகள் பேசுறது முக்கியம் கிடையாது, அது யார் பேசுறாங்கன்றது அங்கே முக்கியமாக பார்க்கப்படுது. இவர் எஃப்ஜே பேசுறாரு, சபரி பேசுறாரு, அதெல்லாம் ஏன் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது? Easy target Diwakar. So திவாகரை சொல்லியாச்சு. அண்ட் அடுத்தா துஷார். துஷார் எதுவும் பெர்ஃபார்ம் பண்ணலை, ஏதோ ஒரு இதை மாற்றி சொல்லிட்டாங்க, இல்லைன்னா பாருன்னு இருப்பாங்க எல்லாரும். அண்ட் அடுத்ததாக வந்து அரோரா. அரோராவும் திவாகர் பார்வதி இதே தான். அவங்க வந்து வேர்ட்ஸ் விடுறாரு திவாகர், பார்வதி ஒழுங்காக ஒர்க் பண்ண மாட்டாங்க, அவங்க கூட வேலை பார்க்குறக்கே பயமாக இருக்குது, இந்த வீட்டில் வேலைன்னு வந்தால் எல்லாரும் அடிச்சுக்கிறீங்க, நான் செய்யணுமா நீ செய்யணுமான்னு அடிச்சுக்கிட்டு தான் செய்கிறீங்க. பட் அரோராவும் அதே தான். அண்ட் அடுத்தா சுபிக்ஷா. சுபிக்ஷா கொஞ்சம் அறிவான பிள்ளை, ஏதாவது மாற்றி சொல்லும் அப்படின்னு பார்த்தா நானும் அன்பு கேங்கில் ஒரு அங்கமாக இணைய போகிறேன்ற மாதிரி Diwakar Paru. So Subiksha day by day அவங்க மேலே இருந்த அந்த ஒரு பாசிட்டிவ் தாட்டை குறைச்சிக்கிட்டே வராங்க. ஏன்னா அன்பு கேங் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களும் ஜெல்லாயிட்டு இருக்காங்க, அவங்களோட கேம் காணாமல் போயிட்டுருக்கு. இது ரொம்ப பேட் சுபிக்ஷாக்கு. ஸோ அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, திவாகரை அவர் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, யார் சொன்னாலும் கேட்க மாட்டுறாரு, அவர் சொல்கிறதா கரெக்ட் அப்படின்னு பேசுகிறாருன்னு அவரை சொன்னாங்க. அண்ட் அடுத்தா பாரு. பாரு வந்துட்டு அவங்க ரொம்ப செல்ஃபிஷாக அவங்க மட்டும் ஒரு டீம்னு யோசிக்க மாட்டுறாங்க அப்படின்னாங்க. சரிங்க, அதை தாண்டி நம்ம ரம்யாவும் அப்படி தானேங்க இருக்காங்க. டீமுன்றதை யோசிக்கிறதை விட தான் அப்படின்றத யோசிப்பாங்க ரம்யா. அப்போ ஏன் உங்களுக்கு அந்த இடத்துல ரம்யா ஞாபகம் வரல? அடுத்தா அமித். அமித் வந்து பார்வை சொன்னார். ஏன்னா பாரு கிட்ட நாங்கள் நேற்று ஒரு விஷயம் பேசணும், அதை புரிஞ்சுக்காம புரிஞ்சுக்கிட்டாங்களா புரிஞ்சுக்காத மாதிரி நடிக்கிறாங்களா, மறுபடியும் வந்து அதை தான் பண்ணுறாங்க. சூப்பர், பார்வை சொல்லியாச்சு. அடுத்ததாக அவர் ஒருத்தி மாற்றி வியானாவை சொன்னார். பட் அதுக்கும் எனக்கான காரணங்கள் எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா வியானாக்கு அவர் சொன்ன காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் வந்து நான் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன் அதை புரிஞ்சுக்காம அவங்க பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டார். அப்போ பிக் பாஸ் வந்துட்டு கிளாரிட்டி பத்தல, மறுபடியும் சொல்லு அப்படின் போது, இல்லை அவங்க ரொம்ப வந்து ஒரு வல்னரபிளான பர்சனாக இருக்காங்க, லைட்டாக ஒருத்தர் யாராவது முறைச்சா கூட அழுதுடுறாங்க, அதனால நான் அவங்கள சொன்னேன், இந்த இடம் ரொம்ப ப்ரெஷரைஸ்டான இடம், இந்த இடத்துல ஹேண்டில் பண்ண அந்த பொண்ணுக்கு தெரியல. எனக்கு புரியல அமித், நீங்கள் கேம் பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்களா? வியானா அவர் பேசின அந்த இடத்துல, அவர் முறைச்ச அந்த இடத்துல பிரவீன் முறைச்ச அந்த இடத்துலயே அவங்க பேசினாங்க, தனக்கான நியாயத்தை அந்த இடத்துல கேட்டு வாங்கினாங்க. எதுக்கு என்ன முறைக்கிறீங்க, நான் என்ன பண்ணேன், இப்போ நான் வந்து பிக் பாஸ் பேசின அந்த ஒரு சின்ன கேப்பில் எடுத்து தான் இதை கொடுத்தேன், அதுக்கு எதுக்கு முறைக்கிறீங்க, மற்றவங்க கிட்ட அப்படி ட்ரீட் பண்ண மாட்டீங்க, என்ன மட்டும் ட்ரீட் பண்ணுறீங்க, என்ன மட்டும் மார்க் பண்ணுறீங்க, பாடி லாங்குவேஜ் பண்ணி காட்டுறீங்க அப்படின்னு அந்த இடத்துல அவங்க பேசி அவங்களுக்கான நியாயத்தை சொல்லி பிரவீன் அதுக்கு சாரியும் கேட்டார். அழுகிறதெல்லாம் ஒரு வீக்னஸே கிடையாது. ஒரு சிலர் நான்லாம் அழுதுகிட்டே சண்டை போடுவேன், ஏன்னா சண்டை போடணுன்ற அந்த கோபம் இருக்கும், அந்த வெறி இருக்குது, பாயிண்ட்ஸ் இருக்குது. அட் the same time சிலருக்குலாம் கண்ட்ரோல் பண்ண முடியாத அழுகை, அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த நேரம் பாயிண்ட் பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு அழுகை வரலாம். அழுதா மட்டும் என்ன, அவங்க பாயிண்ட்ஸ் அவங்க எடுத்து வச்சிருக்காங்களே, அவங்க மற்றவங்கள மாதிரி பயந்துக்கிட்டு பின்னாடி போய் ஏய் பிரவீன் என்ன இப்படிலாம் முறைக்கிறான், பிரவீன் என்ன இப்படிலாம் திட்டுறான் அப்படிலாம் கிடையாது. ஆன் ஸ்பாட் பார்வதி நீ பேசினது எனக்கு பிடிக்கல, என் கூட வந்து ஒர்க் வரியா கேட்டிருக்காங்க. பிரவீன் கிட்ட, பிரவீன் நீங்கள் என்ன முறைக்கிறது பிடிக்கல கேட்டிருக்காங்க. எஃப்ஜே கிட்ட, எஃப்ஜே நீ ரொம்ப ஆட்டிடியூடாக இருக்க, என்னோட பாடி லாங்குவேஜ் பண்ணி காமிக்கிற, என்ன தப்பான வேர்ட்ஸ் பேசுகிற அப்படின்றத கேட்டிருக்காங்க. இதை தாண்டி அவங்க என்ன பண்ணணும், லைக் வியானாவை வந்து அவர் டார்கெட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே பேசுகிறார் அப்படின்னு நினைக்கிறேன் அமித். அண்ட் அடுத்ததாக திவாகர். ஸோ திவாகர் வந்து சபரி அண்ட் ரம்யாவை சொன்னார். அண்ட் சபரியை எதுக்காக சொன்னார் அப்படின்னா, அவர் ரொம்ப ஃபேக்காக இருக்கார், அவர் மட்டும் அப்படியே ஞானி மாதிரி, அது வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் இருந்தது. அவர் தன்னை ரொம்ப நல்லவராக காமிச்சிக்க ட்ரை பண்ணுறார், பட் மற்றவங்க கிட்ட வேறு மாதிரி இருக்கார். அது என்னது, அவர் வந்து ஏதோ சிலுக்குன்னு வேர்டு யூஸ் பண்ணாராம், அதுக்கு என்ன மீனிங் எனக்கு தெரியல. பட் இவர் மட்டும் சிலுக்குன்ற வார்த்தையை சொல்லலாமா அப்படின்னாரு. அப்புறம் அவரோட ட்ரஸ்டெல்லாம் ஃபேக்காக இருக்க மாதிரி தோணுதுன்னாரு. ஸோ அது எனக்கு தப்பாக தோணுச்சு. லைக் அவர் இருக்கா இல்லையான்றது உங்களுக்கு தெரியாது, அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்கா அவர் பண்ணுறாரான்னு. பட் நான் ஒரு வீடியோ பார்த்துருக்கேன், அவர் ஏதோ ஒரு ஃப்ளட், சென்னையில் ஃப்ளட்டாக ஏதோ ஒரு இடத்துல வந்து அவர் அவங்களுக்குலாம் போய் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. மேபி நீங்கள் அதை வெளியே போய் பார்த்துட்டு கிராஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் பேசியிருக்கலாம். பட் அது வந்து சும்மா அவர் நல்லவராக காமிச்சிக்க பண்ணுறாரு அப்படின்னாரு, அது தப்பாக இருக்குது. மற்றபடி இந்த வீட்டுக்குள்ளே அவர் நல்லா தான் நடிச்சிட்டு இருக்கார் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். அண்ட் ரம்யாவுக்கு வந்து அவர் என்ன சொன்னார்னா, வேர்ட்ஸ் வந்து அவங்க ரொம்ப விடுறாங்க, அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ்லாம் விடுறாங்க, ஸோ ஜாடை போட்டு பேசுகிறாங்க அப்படின்னாங்க. அண்ட் அது ரம்யா நிறைய பண்ணுறாங்க அந்த வீட்டில். ரம்யா, எஃப்ஜே இதை ரொம்ப பண்ணுவாங்க. திவாகர் கிராஸ் ஆனாலே வந்துட்டு அதாவது சிக்ஸ் பேக்ஸ் போகுது பாரு, தத்தி போகுது பாரு, அதுக்கு ஒன்றுமே அறிவில்லை அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ப்பாங்க. ஸோ அவர் வந்து சூப்பர் சபரி அண்ட் ரம்யாவை கொண்டு வந்துட்டார். அண்ட் அடுத்ததான் வியானா. வியானாவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எனக்கு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்ததுக்கப்புறம் வியானாவோட ட்ராக் எவ்வளோ சூப்பராக இருக்குது, வியானா கண்டிப்பாக ஃபைனலிஸ்ட் வருவாங்க அப்படின்னு தோணுது. ஏன்னா வியானா அவங்களோட பாயிண்ட் ரொம்ப அழகாக பயப்படாமல் ஓப்பன் நாமினேஷனில் கரெக்டாக வச்சாங்க. லைக் சபரி, ஏன்னா சபரி மற்றவங்க எல்லார்கிட்டையும் வந்துட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அவர் அப்படியே நல்லவர் மாதிரி நியாயஸ்தன் மாதிரி பேசுகிறாரு. ஆனால் பல இடங்களில் அவரே வேர்ட்ஸ் விடுறாரு. அன்னைக்கு நம்ம திவாகர் அண்ணன் வந்துட்டு ஏன்னு சொன்னதுக்கு ஏன்னு சொல்லலாமா, எப்படி நீங்கள் சொல்லலான்னு கேட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் எல்லாரையும் ராஸ்கல் அப்படி இப்படின்னு வேர்ட்ஸ் விடுறாரு. ஸோ தன்னை நல்லவனாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறார் அப்படின்னு சபரியை சூப்பராக குத்துனாங்க. அண்ட் அடுத்தா எஃப்ஜேவை குத்துனாங்க. அப்பா ஒரு மன நிம்மதிங்க, எஃப்ஜேவை யாருமே சொல்ல மாட்டாங்களேன்னு ஒரு பெரிய வருத்தம் இருந்தது. ஸோ எஃப்ஜேவை என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் ரொம்ப கோவப்படுறாரு, அப்யூசிவான வேர்ட்ஸ்லாம் விடுறாரு அப்படின்னு. அண்ட் எஃப்ஜே அந்த வீட்டில் ரொம்ப செல்லக்குட்டி மாதிரி அப்படியே போகிறதுனால யாருமே எஃப்ஜே பேரே சொல்ல மாட்டாங்க.
ஸோ எஃப்ஜேவை அண்ட் சபரி அவங்க கொண்டு வந்தது சூப்பர். ஏன்னா நீங்கள் மற்றவங்க எத்தனை தடவை பாரு திவாகரை குத்துனாலும் 2 ஓட்டு வந்தாலே அவங்க வந்துருவாங்க. அப்போ மற்றவங்கள வந்து அப்போ மற்ற இருக்கிற கண்டஸ்டன்ஸையும் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்றத சூப்பராக அவங்க பிளான் பண்ணி எடுத்துட்டாங்க. அண்ட் கம்ருதீனே மாற்றி சொன்னார், பரவாயில்ல. விக்கல்ஸ் விக்ரமையும் கெமியும் கொண்டு வந்துட்டாரு. அண்ட் அடுத்ததான் பிரவீனும் எப்போதும் போல் பாரு வாட்டர்மிலன். கேட்டால் வந்து அவர் தான் வந்து பாரு தான் என்னை ஒர்க் பண்ண விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தா. அப்போ வினோத்தும் தான் அந்த ப்ராப்ளம் பல கிரியேட் பண்ணது வினோத் தான். ஆனால் வினோத்தை சொல்ல மாட்டாங்க. அண்ட் அதே மாதிரி சாண்ட்ரா வந்து சரி வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்திருக்காங்க ஏதாவது சூப்பராக பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் பாரு திவாகர், கெமி வந்துட்டு திவாகர் பாரு, வினோத் வந்துட்டு அவரும் பாரு திவாகர். அண்ட் துஷார், எனக்கு துஷார் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் தான் பையன் கொஞ்சம் ஓப்பனாக போய் பேசியிருக்கான். ஸோ அவர் வந்து பிரவீன் அண்ட் வினோத்தை கொண்டு வந்துட்டார். ஸோ பிரவீனை சொன்னதுக்கு காரணம் அவர் வந்து ஒரு மெச்சூர்டாக டெசிஷன் எடுக்கவே இல்லை. இப்போ வினோத் அண்ணா தான் வந்து திவாகர் அண்ணாவை கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு, மார்க் பண்றாரு அப்படின்னா இவரும் அவரை சேர்ந்து வெறுப்பேத்திட்டு இருக்காரு. ஒரு கேப்டனா அவர் நியூட்ரலா இல்லை. அதே மாதிரி வினோத் அண்ணா ரொம்ப கார்னர் பண்ணிட்டு இருந்தாரு. அவரை போய் ரீல்ஸ் பண்ண விடாம அவர் பாட்டுக்கு ஒரு ஓரமா பண்றாரு, அவரை போய் சும்மா தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு இந்த பையன் ஓகே ஏதோ புரிஞ்சு இப்பதான் வந்து கொஞ்சம் பேசுறான்ப்பா அப்படின்ற மாதிரி நல்லா இருந்தது துஷார் கொடுத்த ரீசன். அண்ட் அடுத்ததான் எஃப்ஜே வந்துட்டு திவாகர், எப்போதும் போல திவாகர். பட் பார்வை சொல்லலை, அதுக்கு பதிலாக வியானாவை சொல்லிட்டாரு. அண்ட் எஃப்ஜேக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா வியானா மற்றவங்க எல்லாரும் நம்மளை அப்படியே அந்த வீட்டோட செல்லக்குட்டின்னு கொஞ்சிட்டு போனாலும் இவன் மட்டும் நம்மளை கரெக்டாக குத்திடுறாள் அப்படின்ற ஒரு பாயிண்ட் அவருக்கு இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ நம்மளை சொல்லிட்டால நாமளும் சொல்லுவோம் அப்படின்னு வியானாவை போட்டு கொடுத்துட்டாரு. அண்ட் அடுத்ததான் பாரு. ஸோ பாரு வந்துட்டு விக்கல்ஸ் விக்ரம் அண்ட் கெமியை கொண்டு வந்தாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் நாமினேஷனே ஃபேஸ் பண்ணாமல் இருக்காங்க. விக்கல்ஸும் சரி, கெமி ஒரு தடவை வந்திருக்காங்களா கெமி, அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் இன்னும் வீட்டில் இருக்கிறாங்களே அப்படின்றனால கெமி அண்ட் விக்கல்ஸ் விக்ரம அவங்க யாரெல்லாம் இல்லையோ அவங்கள கொண்டு வரணும். அதுதான் கேம். நமக்கு பார்வதியை பிடிக்கல, பிடிக்குது பிடிக்கல, ஆனால் கேமை ஓரளவுக்கு நல்லா கொண்டு போகிறாங்க இல்லையா. ஸோ அவங்க விக்கல்ஸ் அண்ட் கெமியை கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் திவ்யாவும் வந்துட்டு பார்வதி அண்ட் திவாகர் அப்படின் போது ரொம்ப அப்செட்டாக இருந்தது எனக்குலாம். லைக் நீங்கள் உங்ககிட்ட நாங்கள் இன்னும் நிறையா எதிர்பார்க்குறோம், நீங்களும் அன்பு கேங்க்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆப்வியஸாக திவாகர் பாரு பண்ணது தப்பாக இருக்கட்டும். பாரு வந்து எப்போதும் கத்திட்டு இருக்காங்க, யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க. திவாகர் ரீல்ஸ் பண்ணுறாரு, அந்த ரீல்ஸ் வச்சு தாங்க அவர் உள்ளே வந்தார். அது இன்னைக்கு அவருக்கு ஒரு சின்ன ஃபேம் இருக்குது அப்படின்னா அதை வச்சு தான். ஸோ அதெல்லாம் அவரோட என்ன அவர் தன்னை நானே ஒரு நடிப்பு அரக்கன் அப்படின்னு நம்பிட்டு இருக்கார். அதெல்லாம் மாற்ற முடியாது. பட் அதையும் தாண்டி இந்த வீட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கே, அதை ஏன் நீங்கள் அட்ரஸ் பண்ண மாட்டீங்க? ரம்யா எந்த அளவுக்கு ஒரு போர்வையில் அழகாக ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க, தன்னை நல்ல மாதிரி ப்ரெசென்ட் பண்ணி நல்லா மெஜாரிட்டியான கேங்கில் விளையாடிட்டு இருக்காங்க, அது ஏன் உங்க கண்ணுக்கு தெரியல? அதெல்லாம் போட்டு உடைக்கணுங்க. திவ்யா, பார்வதி அண்ட் திவாகரோட இஷ்யூஸ் எல்லாருக்குமே தெரியும். பார்வதி எப்படிப்பட்ட ஒரு பாய்ஸ்னஸ், திவாகர் எப்படிப்பட்ட ஒரு கூமுட்டாள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் கொண்டு வந்துட்டாங்க. அதை தாண்டி ரம்யா என்ன ஒரு கேம் விளையாடுறாங்க, வினோத் எப்படிப்பட்ட ஒரு பொறுக்கியா இருக்கான், அண்டு துஷார் அண்ட் அரோரா என்ன பண்ணுறாங்க இந்த சுபிக்ஷா போன வாரம் காணோம், என்ன பண்ணாங்கன்னே தெரியல. ஸோ அப்படி இருக்கிற எல்லாரையும் உள்ளே கொண்டு வாங்க, நாமினேஷன் ஃபேஸ் பண்ணட்டும் அப்படின்றத விட்டுட்டு இந்த லூஸும் போயிட்டு அப்படியே திவ்யாலாம் எல்லாரும் ஃபயர் விட்டுட்டு அலைஞ்சாங்க. பட் எனக்கு தெரியல, திவ்யா அந்த அளவுக்கு பேசுகிறாங்க, பட் கேம் இன்னும் கொஞ்சம் அந்த கேம் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போகாமல் நமக்கு பிடிக்கல பிடிக்கல, பார்வதி நம்மளை பேசுகிறா பிடிக்கல அப்படின்றதுக்காகவே போட்ட மாதிரி இருந்தது. அண்ட் இவர் வந்து நம்ம பிரஜின் வந்துட்டு ஒரு விஷச்செடி பாரு, அதனால முதல்ல அவளை பிடுங்கி போடணும். சரிங்க, விஷச்செடி பார்வை பிடுங்கிட்டீங்க. அதே மாதிரி அந்த அன்பு கேங்லேயும் விஷச்செடியாக ரம்மியா அப்படியே உருவெடுத்துட்டு வராங்க, எஃப்ஜே உருவெடுத்துட்டு வர அவங்களையும் சொல்லி அந்த சைட்லேயும் ஒரு விஷச்செடியை பிடுங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் நீங்கள் பிடுங்கிறது எல்லாமே தேவையில்லாத அணியாக இருந்தால் என்ன பண்ணுறன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ 1-2 பேர் தான் அது. நம்ம வியானாவாகட்டும், துஷார், கம்ருதீன், பார்வதி, திவாகர் இவங்க எல்லாம் தான் கொஞ்சம் மாற்றி பேரை சொன்னாங்க. மற்றவங்க எல்லாரும் திவாகர் பாரு திவாகர் பாரு அப்படின்ற மாதிரி இந்த ஓப்பன் நாமினேஷனை கூட முட்டாள்தனமாக யூஸ் பண்ணியிருக்காங்க, சேஃப் ப்ளே ஆடியிருக்காங்க. ஸோ பாப்போம் இன்னும் வேறெல்லாம் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.